நடுமன பதிவுகளே அனைத்து நோய்களுக்கும் காரணம். ஒரு சினிமா படம் பார்த்துட்டு வந்தால் உங்கள் நடுமனசில் 4 ரெக்கார்டு விழுகுங்க, உங்களை அறியாமல் விழுகுங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டப்பான்னு ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எப்பவுமே மனைவி என்ன பண்ணுவாங்க, தூங்கும்போது பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்லுங்கள், எனக்கு மூட்டு வலி உங்களுக்குன்னு குடிச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கு மூட்டு வலி வந்துடும். அதனால தான் சில கோயில்களில் தண்ணியை ஊற்றிட்டு ஈர தண்ணியோடு போய் சாமியை வேண்டிக்கிங்கம்பாங்க. நடுமன பதிவுகளை துடைத்து சுத்தம் செய்வதற்கு எனக்கு தெரிந்து இந்த உலகத்தில் உள்ள மிக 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 எளிமையான செலவில்லாத அருமையான ஒரு பயிற்சி. நடுமன பதிவுகளே அனைத்து நோய்களுக்கும் காரணம். நடுமன பதிவுகளே அனைத்து டென்ஷன், கோபம், பயம் அனைத்துக்கும் காரணம். ஒரு படம் பார்க்க போறீங்க இல்லைங்க, ஒரு சினிமா படம் பார்த்துட்டு வந்தால் உங்கள் நடுமனசில் 4 ரெக்கார்டு விழுகுங்க, உங்களை அறியாமல் விழுகுங்க. ஒரு பாட்டு கேட்டால் விழுகுங்க. அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு. நீங்கள் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து பாருங்களேன், சொல்லுவீங்கல்ல, அந்த ஒரு சீன் மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டப்பான்னு ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்படி காலை எழுந்தவுடன் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடுமனம் ஓப்பனாக இருக்கும். அதனால தான் அந்த நேரங்களில் தியானம் பண்ணுங்கள், அந்த நேரங்களில் சங்கல்பம் பண்ணுங்கள் சொல்கிறாங்க. இரவு தூங்குவதற்கு முன்பு, கடைசி தூங்குவதற்கு கொஞ்ச நேரம் முன்பு ஓப்பனாக இருக்கும். அதனால தான் தலையணை மந்திரம்னு சொல்கிறாங்க. கணவனும் மனைவியும் படுத்திருப்பாங்க பெட்டில், அவருடைய தூக்கலக்கத்தில் இருப்பார். அது மனைவி என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே மனைவி என்ன பண்ணுவாங்க, தூங்கும்போது பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் படுத்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. எங்க நாளைக்கு சினிமாவுக்கு போகலாங்க அப்படின்னு இவர் என்ன ரெக்கார்ட் பண்ணிட்டு படுத்துருவார். அதுக்கப்புறம் இவருக்கே பிடிக்காட்டி கூட சினிமாக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவார். ஸோ தலையணை மந்திரங்கிறது என்னென்னா, நைட்டு இரவு படுக்கும் பொழுது கடைசி நேரத்தில் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கும் இந்த நடுமன பதிவு. அடுத்தது நடுமனம் எப்பெல்லாம் ஓப்பனாக இருக்கும்னா, டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு எல்லா நேரத்திலும் ஓப்பனாக இருக்குங்க. எல்லா நேரமும் எல்லா நேரம் இல்லை, இந்த மாதிரி நேரங்களில் கரப்பான்பூச்சி பார்த்து பயப்படுறீங்க, ஒன்று ரெக்கார்டு ஓப்பன் ஆயிரும், அப்புறம் க்ளோஸ் ஆயிரும். அதேமாதிரி சந்தோஷமாங்க, திடீர்னு சர்ப்ரைஸ் ஆகுறீங்க. 2 வருஷம் கழிச்சு உங்கள் கணவர் வீட்டுக்கு வராரு, துபாயில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர், சொல்லாம கொள்ளாம வராரு. கதவு திறக்கிறீங்க, பெல் அடிச்சு பார்த்தா ஹஸ்பண்ட் நிற்கிறாரு. அந்த நேரம் ஓப்பன் ஆயிரும். மகிழ்ச்சி. திடீர்னு உங்களுக்கு இந்த சூப்பர் சிங்கரில் முதல் பரிசு உங்கள் பேர் சொன்னோன்னு அப்படியே ஓப்பன் ஆயிரும்.
பெருமையாக இருக்கும் பொழுது, சந்தோஷமாக இருக்கும்போது, இந்த தாம்பத்தியத்தில் உச்சக்கட்டம் அடையும் பொழுது, இப்படி ரொம்ப மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும் பொழுதும், ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுதும், கோபம், டென்ஷன், பயம் போன்ற குளிக்கும் நேரங்களில், தண்ணி குடிக்கும் நேரங்களில், சாப்பிடும் நேரங்கள், இதெல்லாம் இந்த நடுமணம் ஓப்பன் ஆகிற நேரம். அதனால தான் சாப்பிடும்போது பேசாதீங்கிறாங்க. ஏன் தண்ணி குடிக்கும் போதே பேசக்கூடாதுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருப்பேன், நடுவில் அரை மணி நேரம் பிரேக். அப்பாடா, ஆக்சுவலாக பிரேக் எனக்கு தான் விடுவேன், ஆனால் யாருமே எனக்கு பிரேக்கே விட மாட்டாங்க. அந்த பிரேக்கில் எல்லாரும் வந்து என்கிட்ட பேசிட்டு போயிடுவாங்க. யூரின் போகிறக்கே டைம் இருக்காது. அப்போ என்னை கொண்டு வந்து இதை தண்ணி கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க, இளநீ கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள், எனக்கு மூட்டு வலி உங்களுக்குன்னு குடிச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கு மூட்டு வலி வந்துடும். ஆமாங்க, தண்ணி குடிக்கும்போது நடுமணம் ஓப்பனாக இருக்கும், சாப்பிடும்போது ஓப்பனாக இருக்கும், குளிக்கும்போது ஓப்பனாக இருக்குங்க. அதனால தான் சில கோயில்களில் தண்ணியை ஊற்றிட்டு ஈர தண்ணியோடு போய் சாமியை வேண்டிக்குங்கம்பாங்க. அழுகும் பொழுது. அதான் சர்ச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே ப்ரே பண்ண சொல்லுவாங்க, ரெக்கார்ட் ஆகிறதுக்கு தான். இப்படி காலை எழுந்தவுடன், இரவு தூங்குவதற்கு முன்பு, சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, குளிக்கும் பொழுது, உடம்பு ஈரமாக இருக்கும் பொழுது, எமோஷன், எல்லா விதமான எமோஷனல் உணர்வு, உணர்ச்சிகள் இருக்கும் பொழுது, டென்ஷன், கோபம், பயம், கவலை, சந்தோஷம், ஆனந்தம், இது மாதிரி நேரங்களில் நடுமணம் ஓப்பன் ஆகிறது, ரெக்கார்ட் செய்கிறது, மீண்டும் க்ளோஸ் ஆகிறது. இப்படி எவ்வளவு ரெக்கார்டு வச்சிருக்கீங்களோ அது நல்ல ரெக்கார்டும் இருக்கும், கெட்ட ரெக்கார்டும் இருக்கும். இந்த நல்ல ரெக்கார்டுகள் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணும். ஆனால் கெட்ட ரெக்கார்டு எல்லாமே உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த நடுமண பதிவுகளை துடைத்தால் மட்டும்தான் நீங்கள் ஹாப்பியாக வாழ முடியும். உங்களையே அறியாமல் ஒவ்வொருவருடைய நடுமனதிலும் ஆயிரக்கணக்கான தேவையில்லாத குப்பைகளாகிய ரெக்கார்டுகள், பதிவுகள் இருக்கிறது. இதுதான் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது. டிவியில் ஒரு நியூஸ் பார்க்குறீங்க, ஒரு டாக்டர் வந்து பேசுகிறாரு, 50 வயதுக்கு மேல் மார்பக புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே 50 வயதான பெண்கள் வந்து நீங்கள் உடனே வந்து செக்கப் பண்ணிக்கிங்கன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு பெண்மணி உட்காந்து கேட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு அப்போ தான் ஒரு 40 வயசு இருக்கும், ரெக்கார்டு ஆகாது, நான் 40 வயசு தானாச்சு. கரெக்டாக 50 வயசு பர்த்டே அன்னைக்கு அது ஞாபகம், யாரோ உனக்கு 50 வயசு ஆயிடுச்சான்னு சொன்ன உடனே அது ஞாபகம் வரும். சொன்னாங்களே, உடனே ஓப்பனாக ரெக்கார்ட் ஆகிரும். ஆமாங்க, உடனே என்னாகும், அது நினச்சி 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 உடனே பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் வந்துடும். கரெக்டு, யாரும் அவர் சொன்னது கரெக்டு, சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படிம்பாங்க. எல்லாம் ரெக்கார்டுங்க. ஒவ்வொரு பாட்லேயும் பல ரெக்கார்ட் பண்ணி விட்றானுங்க. ஒவ்வொரு சினிமாவிலையும் நிறைய நெகட்டிவ் ரெக்கார்ட்ஸ் கிரியேட் ஆகுது சினிமாவில். புரிந்து கொள்ளுங்கள், இந்த நடுமன பதிவை நீங்கள் துடைத்தால் மட்டுமே நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, உங்கள் உடம்பில் இருக்கிற வியாதிகள், மனசில் இருக்கிற துன்பங்கள், ஆன்மாவில் இருக்கும் பதிவுகள், இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னா நடுமன பதிவுகள், சப்கான்சியஸ் ரெக்கார்ட்ஸ்.
இதை எப்படி நாம் துடைக்கிறது அப்படின்னா, ஒன்று இருக்கிறதுலையே பெஸ்ட் ஐடியா, நடுமன பதிவுகளை துடைத்து சுத்தம் செய்வதற்கு எனக்கு தெரிந்து இந்த உலகத்தில் உள்ள மிக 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 எளிமையான செலவில்லாத அருமையான ஒரு பயிற்சி vipassana meditation, விபாசனா தியானம். தயவு செய்து ஒரே ஒரு முறையாவது 10 நாள் நடக்கும் அந்த பயிற்சிக்கு தயவு செய்து ஒரு முறை சென்று வாருங்கள். எல்லோரும் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது விபாசனா பயிற்சிக்கு செல்ல வேண்டும். நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா www.dhamma.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் எந்த ஊரில் இந்த விபாசனா பயிற்சி நடக்குதுன்னு நியர்பை ஏரியாவில் நீங்கள் கண்டுபிடிச்சி அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா என்னென்ன நாட்களில் நடக்குது அப்படின்னு லிஸ்ட் இருக்கும். அதில் புக்கிங் இருக்கும். நீங்கள் அதில் புக் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் எதற்காக அந்த வகுப்புக்கு போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க உங்களை அந்த டேட்டுக்கு வான்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அந்த வகுப்புக்கு போகணும். நல்லா கவனிங்க, இது ஒரு 10 நாள் வகுப்பு. தயவு செய்து இந்த 10 நாள் பயிற்சிக்கு சென்று வாருங்கள். இதை விட சுலபமான எளிமையான செலவில்லாத ஒரு பயிற்சி உலகத்தில் கிடையாது. ஏன்னா இதுக்கு ஃபீஸ் கிடையாது. சரி, இந்த பயிற்சிக்கு போனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. சும்மா இருங்க, சும்மா இருங்கன்னு. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான், நல்லா கவனிங்க, சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் உடல் கழிவுகளை வெளியேற்றுகிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் எல்லா செல்களும் தன்னைத்தானே புதுப்பிக்கிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் மேல் மனம் தெளிவாகிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் புத்தி தெளிவாகிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் நடுமனம் உள்ள அனைத்து பதிவுகளும் நம்மை விட்டு கெட்ட பதிவுகள் வெளியே செல்கிறது, நல்ல பதிவுகள் உயிரோடு கலக்கிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் இன்னர் சைல்டு ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகள் நம்மை விட்டு வெளியேறுகிறது. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் முன்ஜென்ம பதிவுகள் ஒரு முடிவெடுத்து அதை எப்படி நாம் நிறைவேற்றுவது என்பதற்கு ஒரு முடிவுக்கு வருகிறோம். தேவையில்லாததை டெலீட் செய்கிறோம். அப்போ எல்லா பதிவுகளும் டெலீட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு எளிமையான பயிற்சி vipassana meditation. நம்மளாம் யாரும் ஒரு நாள் ஒரு மணி நேரம் சும்மா இருந்ததே இல்லைங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, நான் பெரிய பயிற்சியெல்லாம் பண்ண மாட்டேங்க. எனக்கு சும்மா இருக்க தெரியுங்க. எப்பப்பெல்லாம் நேரம் இருக்கும் பெச்சாம உட்காந்துக்குவேன், அவ்வளோதான். சும்மா இருப்பேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் செட்டில் ஆயிருங்க, அவ்வளோதான். தயவு செய்து என்னை கேட்டால் வருஷத்துக்கு ஒரு முறை எல்லோரும் போயிட்டு வந்துடணும். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக குப்பையை சேர்த்துறோம் உடம்புல, மனசில், ஆன்மாவில். இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு வரணும்னா யோசிச்சு பாருங்கள், ஃபீஸ் கிடையாதுங்க, 10 நாளுங்க. இல்லைங்க, என்னாலையெல்லாம் 10 நாளுக்கு செல்ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொன்னால் அதுதான் உங்கள் பிரச்சனை.
அப்புறம் என்ன செட்டில் ஆகிட்டேங்கிறீங்க? பெரிய கோடீஸ்வரன், பெரிய கம்பெனி முதலாளிங்கிறீங்க, பெரிய ஆளுங்கிறீங்க, 10 நாள் லீவ் எடுக்க முடியல. அப்போ நீங்கள் செட்டில்டா நாங்கள் செட்டில்டா? யோசிச்சு பாருங்க. கிராமத்தில் ஒருத்தர் இருப்பார், எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் ஜாலியாக உட்காந்து டீ சாப்பிட்ருப்பார். அவரை பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ணுறீங்க, வெட்டி பசங்க சும்மா உட்காந்து டிவி குடிச்சிட்டு இருக்காங்கன்னு. அவருக்கு இருக்க சுதந்திரம் உங்களுக்கு இருக்குதா? அப்போது யாருக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ, நேரம் இல்லை என்பது தான் வியாதி. பலர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இதை உடம்பு சம்மந்தமாக மனம் சம்மந்தமாக ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இந்த வீடியோ பாருங்கன்னு சொன்னால் ஒரு 19 வீடியோவை 15 வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். பல பேருங்க 10 வருஷமாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வீடியோ பார்த்தீங்களான்னு கேட்டால் 4 பார்த்தேங்க அப்படிங்க. டைம் இல்லைங்கிறாங்க. எப்பொழுது நேரம் இல்லையோ நீங்கள் ஒழுங்காக வாழவில்லை என்று அர்த்தம். எதுக்குமே நேரம் இல்லைன்னா புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். 10 நாள் விபாசனாக்கு போயிட்டு வாங்க. யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுங்க, தற்கொலை பண்ணிக்கலாமான் இருக்குங்க, கொலை பண்ணலாமான் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க, ஒன்றுமே பிடிக்கலிங்க, டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனைன்னு நெகட்டிவாக என்னென்னமெல்லாம் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குதோ யோசிச்சு பாருங்க. ஒரு ரூபா செலவு இல்லைங்க. நீங்கள் எந்த பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம், சும்மா இருந்தால் போதும். புரிஞ்சுக்குங்க, சும்மா இருக்கிறது தான் கஷ்டம். நீங்கள் எவ்வளோ பெரிய வித்தை வேணால் பண்ணிடலாம், சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஓஷோ பல இடங்களை சொல்லியிருக்காரு, விபாசனா போயிட்டு வாங்கன்னு. விபாசனா உருவாக்குனது புத்தர். புரிந்து கொள்ளுங்கள். நடுமன பதிவை சுத்தப்படுத்துவதற்கு எனக்கு தெரிந்து உலகில் மிக மிக எளிமையான ஒரு பயிற்சி விபாசனா. இதற்கு போறதுக்கு நேரமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. என்னால் இவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிராப்தம்.